படி அளக்காரு தெரியுமா?
ஓடி ஓடி படியளந்தார் சுவாமி, படியளந்தார்
படி அளந்தா, படி அளந்தா,
வாராரே சுவாமி பகவானோ. நாளி நல்ல தினை எடுத்து சுவாமி தினை எடுத்து இந்த நாடெல்லாம் படியளந்தார்.
தினை எடுத்து, தினை எடுத்து,
உரிய நல்ல தினை எடுத்து சுவாமி தினை எடுத்து இந்த உலகமெல்லாம் படியளந்தார்.
தினை எடுத்து, தினை எடுத்து,
இரேழு புவனமெல்லாம் படியளந்து பகவான் வாராரே.
ஏழே புவனமெல்லாம் படி அளந்து பகவான் வாராரே.
கைலாச வாசலிலே சுவாமி பகவானோ கைலுக்குத்தான் சுவாமி வார போது.
வாசலிலே பகவானோ.
படி அளந்துட்டு பகலெல்லாம் படி அளப்பாரு.
சரி.
அந்தி பொழுது ஆன உடனே அவர் ஞாபகம் எங்க வரும்?
சரி,
கைலாயத்துக்கு வரும். ஆகா, பார்வதி தனிமையில் இருப்பாளே,
பொண்டாட்டி ஒத்தியில இருப்பாளே.
ஒற்றையில இருக்காளே பார்வதி,
நம்மளை எதிர்பார்த்திருப்பாளே அப்படின்னு போகும்போது அரை கிலோ மிட்டாயி, 1 கிலோ சேவு, 1/4 கிலோ மிச்சரு
ஆமா. சரி. ஆஹா,
ஒரு கிலோ அல்வா
அவ்வளோ வாங்கிட்டு, ஒரு 1000 மல்லிகைப்பூவு அவ்வளோ வாங்கிட்டு, வாங்கிட்டார்ல, நீ என்னத்தை
என்ன கிளம்பிக்க போறாரு அங்க போய்? 1000 மல்லிகை பூ திருநெல்வேலி அல்வா வாங்கலையா?
வாங்கிட்டாரு.
கட்ட, வாங்கி கொண்டு அங்கிருந்து நேர கைலாயத்துக்கு வருவார்.
சரி.
பகவான் உலகமெல்லாம் படியிழந்து விட்டு கைலைக்கு வரும்போது அந்தி பொழுது சாய்ந்து விடும்.
ஆமா, கைலாயத்திலே பார்வதியால் வாசல்ல
வழிமேல் விழி வைத்து காத்திருப்பாள் தேவி.
இப்ப வந்துருவார்.
சுவாமி எப்பொழுது வருவார் வருவார் என்று எதிர்பார்த்திருப்பாளாம்.
எதிர்பார்த்து காத்திருப்பார். பகவான் அவ்வளவு தூரம் வரும்போது,
பர்த்தாவை இன்னும் காணவில்லையே.
ஏமா அந்த வாராருமா, நல்லா பாருமா, அந்த வாராரு பாரு.
வந்துட்டாரா சுவாமி? எங்க வர்றாரு? வந்து விட்டார் பகவான்.
ஓடி குடு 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 குடு
பாட பூஜை செய்வாள்.
ஓடி போய் சடக்குன்னு காலில் விழுவா.
காலில் விழுந்து வணங்கி பார்த்தா வாருங்கள் சுவாமி என்று பன்னீர் தெளித்து புஷ்பங்களை பாதத்திலிட்டு வணங்கி சுவாமி வாங்க கைலைக்குள் ஆனந்தமாக அற்புதமாக.
படியழைத்து கலைத்து ஒரு நாதனே. ஆஹா, வாங்க சாமி வாங்க. ஆஹா ஆஹா.
ஆமா, அப்படி ஆனந்தத்தோடு அழைத்து செல்வாள்.
அத ஒரு கையை அப்படி கொடுத்து அரவணைத்து அழைத்து செல்வார்.
வாருங்கள் சுவாமி. அப்படி ஆனந்தமாக அழைத்து செல்வாள் தேவி.
ஆமா, கைலைக்குள் வந்தவுடனே பகவானை சப்ரமஞ்ச கட்டிலில் அமரச் செய்து சுட சுட பால் கொடுப்பார்.
சுவாமி
என்னைக்காவது உங்க புருஷன்மாருக்கு சுட சுட பால் கொடுத்துருக்கீங்களாமா?
தங்க கிண்ணத்திலே பாலமுதை கறந்து வைத்திருப்பாள். காராவின் பசுவின் பால்.
ஏமா
என் வீட்டுல
மூன்றை கருக்கள் நேரத்துல பாலை கறந்து வைத்து
எப்படி எப்படி ஏன் இரம்மா விவரம் சொல்லட்டும்.
விவரம் அப்புறம்
என்னைக்காவது நீ சுட சுட பால் கொடுத்தியா?
எங்க வீட்டுக்காரர் எனக்கு காப்பி போட்டு கொடுப்பார், பெட் காப்பி. காலையில அவர் தான் காப்பி போட்டு கொடுப்பார்.
முதல்ல அவர் அறையணும் மோகர கட்டையில.
எதுக்கு?
இப்படி பொண்டாட்டிக்கு காப்பி போட்டு கொடுத்தா அவன் எப்படி உனக்கு என்னையா இது கொடுமைன்னு கேட்கணும்.
நீங்க ஒரு நாளைக்கு எங்க அத்தைக்கு காப்பி போட்டு கொடுங்க, உங்களை தினம் தினம் தாங்கிக்கிட்டே இருப்பாரு.
அப்படியா?
ஆமா,
ஐயோ,
காப்பி போடவும் தெரியாது, ஒரு வேலையும் தெரியாது.
எனக்கு அந்த வேலை தெரிஞ்சா நான் ஏன் அப்படி இருக்கேன்?
உட்காந்து நல்லா சாப்பிடுவேன் மூணு வேளை.
ஆமா, என்ன மாதிரி சுகவாசி உலகத்திலே கிடையாது.
வெண்ணி போட தெரியாதா? கிடையவே கிடையாது.
பொண்டாட்டிக்கு செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஆனா அந்த வேலையை நான் படிக்கலை, அது பக்கத்துல போக மாட்டேன்.
நாக்குதான் நீளம்.
ஆமா, அனுதினமும் என்
என்ன ஒரு வேளை போட்டாச்சுன்னா தினமும் காப்பி போட சொல்லிடுவாங்க.
இவரோட பொண்டாட்டி தான் சரியில்லை நான் சொல்லுவேன்.
நீயா?
ஆமா, கரெக்ட் தானே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அந்த இறைவனாகப்பட்டவன் இரவு கழிந்து மறுநாள் காலையிலே மீண்டும் படியளக்க புறப்படுவார்.
சரி.
மீண்டும் பார்வதி இடத்திலே திணையரிசியை வாங்கிக் கொண்டு படியளக்க போறாரே.
ஆஹா.